தென்னை பயிர்ச்செய்கைச் சபை பிரதானமாக தொழில்நுட்ப ஆலோசனையினை பயிர்ச்செய்கையாளர்களுக்கு வழங்குவதுடன் தென்னங்கன்றுகளுக்காக நிவாரணமும் வழங்குகின்றது. அதற்கு மேலதிகமாக பயிர்ச்செய்கையின் உற்பத்தி திறனினை அதிகரிப்பதற்காக சில உள்ளீடுகளை சலுகை விலையில் அதாவது மானிய அடிப்படையில் வழங்கி வருகின்றது. நகரமைப்படுத்தல், கைத்தொழில் மயப்படுத்தல் என வருடாந்தம் தென்னங்காணிகள் அதிகளவில் அழிக்கப்படுகின்றன. இவ்வாறு நீக்கப்படுவதனால் தேசிய தென்னை உற்பத்திக்கு நிகழும் பாதிப்பை குறைத்துக் கொள்வதற்காக தமது காணிகளில் தென்னையை புதிய பயிராக மேற்கொள்வதற்கும் உற்பத்தி திறன் குறைந்த வளமற்ற தென்னை மரங்களுடனான காணிகளில் இடைப்பயிராக அல்லது தென்னை பயிர்ச்செய்கையினை ஆரம்பிக்கவும் சலுகை விலையின் கீழ் தென்னங்கன்றுகளினை வழங்கும் வசதிகள் தென்னை பயிர்ச்செய்கைச் சபையில் காணப்படுகின்றன. சலுகை விலையின் கீழ் கால் ஏக்கர் தொடக்கம் அதிகபட்சம் பத்து ஏக்கர்கள் வரை தென்னங்கன்றுகள் பயிர்ச்செய்கையாளருக்கு பெற்றுக்கொள்ள இயலும். இலங்கையில் அநேகமான தென்னங்காணிகளில் சிபாரிசு செய்யப்பட்ட தென்னை மரங்களின் எண்ணிக்கையினை விட குறைந்தளவிலான தென்னை மரங்களே காணப்படுகின்றது. இந்த தன்மை தென்னங்காணிகளில் உற்பத்தி திறன் குறைவடைவதற்கு தாக்கம் செலுத்தும் பிரதான காரணியாகும். இதனை தவிர்ப்பதற்காக தென்னை பயிர்ச்செய்கை சபை மீள்கன்றுகளினை நட நிவாரணத்தினை வழங்கி வருகின்றது. அதன் கீழ் தமது காணிகளில் வெறுமையாக உள்ள இடங்களில் குழிகளில் நடுவதற்காக தென்னங்கன்றுகள் சலுகை விலையின் கீழ் கொள்வனவு செய்வதற்கு வசதிகள் வழங்கி வருகின்றது. மேலும் தென்னை பயிர்ச்செய்கை சபை வீட்டுத் தோட்ட தென்னம் செய்கையினை ஊக்குவிப்பதற்காக உயர் ரக தென்னங்கன்றுகளினை சலுகை விலையின் கீழ் பயிர்ச்செய்கையாளர்களுக்கு வழங்கி வருகின்றது.